அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நல்லோர்களே, சமூகத்திலே உலமாக்களை புகழ்பவர்களும் உண்டு, உலமாக்களை தூற்றுபவர்களும் உண்டு. உலமாக்கள் மீது நன்னம்பிக்கையாளர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, அல்ஹம்துலில்லா. அதே போல உலமாக்களை தூற்றுகிற சில புல்லுருவிகளும் இருக்கத்தான் செய்கிறார்கள். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, உலமாக்களை பற்றி, அதாவது அவருக்கு என்னங்க, அவருக்கு நல்ல காசுங்க, அவருக்கு நல்ல காசு பணங்க, இங்கே போகிறாரு அங்கே போகிறாரு, அவர் எங்கே போனாலும் காசு தான் மக்கள். அவருக்கு என்னங்க, எங்கே போனாலும் காசு தான். அங்கே போய் துவா ஓத போகிறாரு, இங்கே போய் குரான் ஓத போகிறாரு, அங்கே போய் நிக்கா நடத்தி வைக்கிறாரு. ஆக இப்படி வளைச்சி வளைச்சி வருமானம் தாங்க வருது அப்படின்னு சொல்லக்கூடிய சில பேர் உண்டு. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, ஏதோ உலமாக்கள் இப்படியாக போய் சம்பாதித்து சம்பாதித்து மாடா மாளிகை கட்டியது போலவும் மாடா மாளிகை வாங்கியது போலவும் பொறாமையின் அடிப்படையில் பேசுகிற சில பேர் சமூகத்தில் இருக்கத்தான் செய்கிறார்கள். அதாவது ஒரு மஸ்ஜிதில் இமாமா இருக்கிறார் அப்படின்டா, ஒரு மதரசால உஸ்தாதா இருக்கிறாங்கன்னு சொன்னால், அந்த சரௌண்டிங்கில் உள்ள மக்கள் பிரியத்தோடு அழைக்கும் போது அங்கு சென்று தான் ஆக வேண்டும். பிரியமான மக்கள் அழைக்கும் பொழுது அங்கு சென்று தான் ஆக வேண்டும். இல்லை நான் வர முடியாது அப்படின்னு சொல்ல முடியுமா? சொல்கிறது நல்லதில்லை. நான் வர முடியாது அப்படின்னு சொன்னால் என்ன ஆகும்டா, நாம் எந்த பணியை செய்கிறோமோ, அதாவது மக்களை சீர்திருத்துகிற, மக்களுக்கு நல்வழி காட்டுகிற, மக்களை அல்லாஹ் ரசூலின்பால் ஒன்று சேர்க்கிற பணிகளை உலமாக்கள் செய்கிறாங்க. அப்போ மக்கள் தங்களுடைய வீடுகளில் உள்ள விசேஷங்களுக்கு அழைக்கும் போது, இல்லை நாளாக வர முடியாது அப்படி இப்படின்னு இவர் சட்டம் பேசினார் அப்படின்னு சொன்னால், அப்போ இவர் மக்களை நல்வழியின்பால் அழைப்பதை மக்கள் விரும்ப மாட்டாங்க. அந்த மக்கள் பிரியத்தோடு கொடுக்கும் சில ஹதியாக்களை நாம் மனதார பெற்றுத்தான் ஆக வேண்டும். இல்லைன்னு சொன்னாலும் அவங்க மனசு கஷ்டப்படுவாங்க இல்லையா? இதுதான் நடக்குது, இதுதான் நடக்குது. இது தினந்தோறும் நடக்குதா? என்னைக்காவது ஒரு நாள், என்னைக்காவது ஒரு நாள், மாசத்துல ஒரு நாள், மாசத்துல ரெண்டு நாள், இந்த மாதிரி தான் நடக்குதே தவிர. சரி, ஆனால் ஆலிம்களை எதிர்க்கக்கூடியவன் என்ன பேசுகிறான்? அவர் என்னங்க டெய்லி போகிறாரு, டெய்லி சம்பாதிக்கிறார், டெய்லி சம்பாதிக்கிறார், ரேட்டு பேசுகிறாரு. அல்லாஹு அக்பர்.
சொல்கிறாங்க. ஒரு அஜர்த்து ஒரு பள்ளிவாசலில் வந்து BAYAN செய்கிறார் அப்படின்னா பயானுக்கு வர்றதுக்கு முன்னதாகவே ரேட்டு பேசிட்டு வர்றாரு. எந்த அஜர்த்தியாக பேசிட்டு வர்றாரு ரேட்டு? இவ்வளோ காசு கொடுத்தாதான் நான் வருவேன், என் பேச்சுக்கு இவ்வளோ வாய்ஸ் இருக்குது, அதனால இவ்வளோ காசு கொடுக்கணும், இவ்வளோ செலவுக்கு கொடுக்கணும், அப்போ தான் நான் வருவேன் அப்படின்னு எந்த அஜர்த்து சொன்னாங்க? ஏன் உலமாக்கள் மேலே இவ்வளோ பெரிய பழியை தூக்கி போடுறீங்க? எந்த ஒரு ஆலிமும் அப்படி சொல்லவே மாட்டார். நன்மையை சொல்வதற்கு, அல்லாஹ் ரசூலை பற்றி பேசுவதற்கு ஒரு நல்ல மேடை கிடைத்தால் அதை பயன்படுத்தி மக்களுக்கு அல்லாவையும் ரசூலையும் எடுத்து சொல்வார்களே தவிர எந்த ஒரு ஆலிமும் எனக்கு இவ்வளவு கொடுத்தாதான் வருவேன் அப்படின்னு இதுவரைக்கும் சொன்னதில்லை. ஆனால் சிலர் சொல்கிறார்கள் என்றால் உலமாக்கள் மீது அவதூறுகளை சுமத்துகிறார்கள். மறுமை நாளில் அல்லாஹ் இப்படிப்பட்டவர்களை நரகத்தில் கைது செய்து வைத்திருப்பான். அவர்கள் ஆலிம்கள் மீது சுமத்திய குற்றத்திற்கு நிரூபிக்கும் வரைக்கும். அந்த நல்லோர்களே, ஆலிம்கள் பாவம், ஏழு வருடம், பத்து வருடம், பதினோரு வருடம் மதரசாக்களிலே பயின்று வருகிறார்கள் உலமாக்கள். அந்தந்த மஹல்லாக்களிலே இமாமாக சேவையாற்றுகிறார்கள், மதரச மதரசாக்களிலே உஸ்தாதாக பணிபுரிகிறார்கள். எவ்வளவு ஹதியா கொடுக்குறாங்க? சொற்பமான ஒரு ஹதியா, சொற்பமான ஒரு ஹதியா. ஆனால் உலமாக்களுக்கு அல்லாவிடத்தில் மிகப்பெரிய கூலி இருக்கிறது, அது மறுக்க மறைக்க முடியாது. அந்த கூலியை ஆதரவு வைத்துதான் குறைவான ஊதியம் மஸ்ஜிதுகளிலோ மதரசாக்களிலோ கிடைத்தாலும் அல்லாவுக்காக பணி செய்யக்கூடிய ஒரு கூட்டம் தான் ஆலிம்கள். இந்த சமூகத்தில் ஒரு கணவன், ஒரு மனைவி, ரெண்டு குழந்தைங்க, இவர்கள் வசிக்கணும்னு சொன்னால் மாசத்துக்கு எவ்வளோ செலவாக நினைக்கிறீங்க? சாதாரணமாக ஒரு வீடை இப்பொழுது ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன் பத்தாயிரம் ரூபாய், ஒம்பதாயிரம் ரூபாய், அதாவது எட்டாயிரம் ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு வைங்களேன். அப்போ எட்டாயிரம் ரூபாயிலிருந்து அந்த வாடகை வந்து வருகிறது. சில இடங்களில் ஒம்பது, சில இடங்களில் பத்து, இந்த மாதிரி போகுது. அப்போ மாதம் பத்தாயிரம் ரூபாய் வாடகைன்னு வச்சுக்கிட்டாலும் அந்த நாலு பேருடைய தேவைகள், உணவு தேவை, இன்ன பிற தேவைகள் எல்லாம் இருக்கிறது, இன்ன பிற மருத்துவ தேவை இருக்கிறது, அவருடைய பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் தேவை இருக்கிறது, திடீரென்று ஏற்படுகிற செலவுகள் இருக்கிறது. இதெல்லாம் சேர்த்து கணக்கு பண்ணணும்னு சொன்னால் குறைஞ்சபட்சம் மாதம் ஒரு முப்பத்தஞ்சிலேருந்து ஒரு நாற்பதனாயிரம் ரூபா தேவைப்படுது. ஒரு ஃபேமிலியை திருப்தியாக ரன் பண்ணணும்னு சொன்னால் ஒரு முப்பத்தஞ்சாயிரம் ரூபா தேவைப்படுது. ஆனால் இந்த ஆலிம் மஸ்ஜிதிலோ அந்த ஆலிம் மஸ்ஜிதிலோ மதரசாவில பெறக்கூடிய ஊதியம் எவ்வளவு? அல்லாஹு அக்பர், மூவாயிரம் ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. சில அஜரத்துக்கு மூவாயிரம், சில இடத்துக்கு சில இடத்துல அஞ்சாயிரம், சில இடத்துல ஏழாயிரம், சில இடத்துல எட்டாயிரம், சில இடத்துல பத்தாயிரம், சில இடத்துல பதினஞ்சு, சில இடத்துல இருபது, ஒரு இருபத்தஞ்சுக்குள்ள. இந்த இருபத்தைந்தாயிரம் ரூபாய் எல்லாம் திருப்தியான முறையில் நம்முடைய தேவைகளை பரிபூரணப்படுத்தி பூர்த்தி செய்து கொண்டு அந்த மாதத்தை கழிப்பது ரொம்ப கஷ்டம், உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் உலமாக்கள் குறைவான ஊதியத்தை பெற்று ஊதியத்தை பெற்று அவர்கள் மகிழ்வான முறையில் குடும்பத்தை நடத்துகிறார்கள் என்றால், வெளியே பார்க்கும்போது அந்த அஜர்த்தை பார்க்கும்போது நல்ல வெள்ளையும் சொல்லையுமா வருவார், அழகிய உடைகளை உடுத்தி கொண்டு வருவார். அல்லாஹ் அவர்களுக்கு செய்கிற அபரிமிதமான பரக்கத் அது. மார்க்கத்துக்காக தன்னை அர்ப்பணித்து அர்ப்பணித்திருக்கிறார்கள். உலக சம்பந்தமான எந்த தொழிலும் செய்யலை, மார்க்கத்தை மக்களுக்கு சொல்லணும், மார்க்கத்தை மக்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிற ஒரு இஹ்லாசான சிந்தனையில் இருக்கிறதுனால குறைவான ஊதியம் அவர்களுக்கு கிடைத்தாலும் அல்லாஹ் அவர்களை நிறைவாக வாழ வைக்கிறான், நிறைவாக வாழ வைக்கிறான். அல்லாஹ் தன்னுடைய நியாமத்துக்களை கொடுத்து அவர்களை கண்ணியப்படுத்துகிறான். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களை, சிரமங்கள் கஷ்டங்கள் நஷ்டங்கள் இருந்தாலும் உலமாக்கள் யார்ட்டையும் சொல்றது இல்லை. ஆனால் இன்னைக்கு ஆலிம்களை பற்றி அப்படி இப்படி என்று தப்பும் தவறுமாக பேசுகிற சில புல்லுருவிகள் எல்லா மஹல்லாக்களிலும் இருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, ஒரு ஆலிமை பற்றி இப்படி பேசக்கூடியவன் இந்த இருபதனாயிரம் ரூபா அவன்கிட்ட கொடுத்து நீ இந்த ஒரு மாதம் குடும்பம் நடத்தி பார்ப்பான்னு சொல்லணும். இருபதனாயிரம் ரூபா கையில் கொடுத்து குடும்பம் நடத்தி பார்ப்பான்னு சொல்லணும், அப்போ தெரியும் அவருக்கு. ஆனால் இப்படி ஆலிம்களை பற்றி குறை பேசுபவர்கள் அவங்க மாதம் பெறக்கூடிய ஊதியம் எவ்வளவு தெரியுமா? எழுபதனாயிரம், எண்பதனாயிரம், ஒரு லட்சம், ஒன்றரை லட்சம், இல்லைன்னா சில பேர் வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ ஓஹோவென்று அவர்கள் ச அவர்கள் சம்பாதிப்பார்கள், ஓஹோவென்று குடும்பத்தை நடத்தி கொண்டிருப்பார்கள். ஆனால் ஆலிம்கள் மட்டும் உங்களுடைய கண்ணுக்கு என்ன இளக்காரமாக போச்சா, இல்லை கேலியா போச்சா? ஆலிம் சார் என்றைக்கும் பிச்சைக்காரன் மாதிரி இருக்கணுமா? சட்டையை கிழிச்சிக்கிட்டு அப்படியே கூட கும்பிடு போடணுமா? இல்லை, ஆலிம்கள் யாருக்குமே வேலைக்காரன் கிடையாது. உலமாக்கள் யாவருமே அல்லாவின் வேலையாட்கள், அல்லாவின் பணியாளர்கள். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களை, நான் சொல்ல வருவது, ஆலிம்களை ஆதரிக்கிற, ஆலிம்கள் மீது மஹப்பத்து வைத்துள்ள, ஆலிம்களுடைய துவாவை பெற வேண்டும் என்று பழகுகிற இஹ்லாசான நன்மக்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். சமூகத்திலே எவருமே இப் இப்படிப்பட்ட ஒரு குறைவான ஊதியத்தை கொண்டு அவர்கள் திருப்தியான முறையில் குடும்பம் நடத்தவே முடியாது. ஆலிம்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்று சமூகத்திலே சில புல்லுருவிகள் ஆலிம்கள் இப்படி பேசுகிறார்கள். ஹைர், அவர்கள் பேசிக்கொண்டே இருக்கட்டும், அல்லாஹ் அதற்கு தகுந்த கூலியை கொடுப்பான், இல்லை என்றால் அவர்களுக்கு நேர்வழியை கொடுப்பான். மார்க்கத்துக்காக தங்களை அர்ப்பணிச்சிருக்காங்க. வியாபாரம் செய்ய தெரியாதா உலமாக்களுக்கு? வியாபாரம் செய்ய தெரியாதா? தொழில் செய்ய தெரியாதா? செய்ய தெரியும். இருந்தாலும் ஒரு ஆலிம் தீனுடைய ஹித்மத்து தான் கடைசி வரைக்கும் செய்யணும். வியாபாரம் செய்ய தெரியாத உலமாக்களுக்கு? இருந்தாலும் ஒரு ஆலிம் கடைசி வரைக்கும் மார்க்கப்பணி தான் செய்ய வேண்டும்.
தூய்மையான அந்த பணிதான் செய்ய வேண்டும். வியாபாரம் செய்ய தெரியும், இல்லைன்னு இல்லை. வியாபாரத்துக்கு போனால் எப்படியாவது பொய் பேச வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அப்போ ஒரு பக்கம் வியாபாரம், ஒரு பக்கம் திஜாரத்து, ஒரு பக்கம் உலக நடவடிக்கை, இன்னொரு பக்கம் நான் இமாமத்து செய்கிறேன், மார்க்க பணி செய்கிறேன் அப்படின்னு சொன்னால் அந்த துனியாவில் உள்ள சில சில ஆகாத விஷயங்கள் எப்படியாவது தொற்றிக்கொள்ளும். அதனால சமூகத்தில் உள்ள உலமாக்கள் தீனுடைய பணி செய்வதுதான் சிறந்தது என்று சூஃபியாக்கள் நன்மக்கள் சொன்னதற்கு இணங்க ஆலிம் பெருமக்கள் அல்லாவுக்காக தங்களை அர்ப்பணித்து பணி செய்து கொண்டிருக்கும் பொழுது அவங்கள பற்றி, அவங்க குடும்பத்தை பற்றி இல்லாத பொல்லாத விஷயங்களை பேசுவது, உலமாக்களை சாடுபவர்கள், உலமாக்களை புறம் பேசுபவர்கள், உலமாக்கள் மீது அபாண்ட பழி சுமத்தக்கூடியவர்கள், உலமாக்களை ஒதுக்கி வைப்பவர்கள், இவர்களெல்லாம் மரணத்திற்கு முன்னதாக எந்த ஆலிமுக்கு என்ன அநியாயம் பண்ணாங்களோ அந்த ஆலிமிடத்துல வந்து கையில காலில் விழுந்தாவது மன்னிப்பு கேட்டுறணும். இல்லைன்னு சொன்னால் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான், அல்லாஹ் மன்னிப்பதில்லை. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, ஒவ்வொரு இடத்திலும் ஆலிம்கள் சில புல்லுருவிகளால் பாதிக்கப்படுகிறார்கள், சில புல்லுருவிகளால் பாதிக்கப்படுகிறார்கள். இருந்தாலும் எல்லா சிரமங்களையும் பொறுத்து சகித்து கொண்டு இந்த ஆலிம் சேவையாற்றி கொண்டுதான் இருக்கிறார்கள். எனவே உலமாக்களை மதிப்போம், அவர்களின் துஆவை பெறுவோம். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா உலமாக்களை எதிர்ப்பவர்களுக்கு ஹிதாயத்தை தருவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.